ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி ஹெல்த்தியான breakfast recipe ரவையை வச்சு ஊத்தாப்பம் தான். நல்லா நைஸாக இருக்கிற ரவையில் தேவையான அளவு உப்பு சேர்த்து தயிர் ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் கேரட், கொரியாண்டர், அப்புறம் ஆனியன், தேவைக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கிட்ஸுக்கு மட்டும் பச்சை மிளகா சேர்க்காம சர்வ் பண்ணி கொடுங்க. நல்லா வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மாவை பேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லெண்ணெய், அப்புறம் கீ இந்த மாதிரி விட்டிங்கன்னா ஊத்தாப்பம் ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நெய் ஊற்றி சர்வ் பண்ணலாம். மேலே சீஸ் இந்த மாதிரி உங்கள் விருப்பம் தான். நான் வந்து இந்த மாதிரி மேலே போடுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் பீஸா எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்றதுனால பிள்ளைங்க ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் பேட்டரில் மொத்தமாக கலந்தும் ஊத்தாப்பம், நார்மல் ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம் ஊற்றி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இது கூட தேங்காய் சட்னி இல்லாட்டி சாம்பார்.